இரவில் மட்டும் திறந்திருக்கும் கோயில் தெரியுமா? நல்ல நேரம் பிறக்க செல்ல வேண்டிய கோயில் இதோ. நம் கெட்ட நேரத்தை மாற்றக்கூடிய சக்தி நிறைந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள், நவகிரகங்கள் தெரியும் பன்னிரண்டு ராசிகள் உள்ளிட்டவற்றை தன்னுள் அடக்கியிருக்கும் காலதேவி அம்மன் கோயில் எப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்தது, இந்த கோயிலில் எப்படி வணங்குவது, நல்ல நேரம் எப்படி பெறுவது என்ற விபரத்தை இங்கு விரிவாக பார்ப்போம். காலதேவி கோயில் தகவல். காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்பது முன்னோர்களின் மொழி. நேரத்திற்கு மதிப்பு கொடுப்பதும் அதன் மதிப்பையும் பெருமையையும் உணர்ந்து வாழ்வியல் நெறிமுறைகளோடு வாழ்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். ஜூ அது மட்டுமல்லாமல் இருபத்தி நான்கு மணி நேரத்தையும் அதில் நல்லது கெட்டது என காலக்கணக்கை வைத்து விஞ்ஞானம் முளைக்கும் முன்னரே காலம் குறித்து வழிகாட்டி உள்ளனர். ஜூ விஞ்ஞானம் எவ்வளவுதான் உயர்ந்தாலும் ஒருவரின் நேரத்தை அதனால் கணிக்க முடியாது. இப்படி இருக்க ஒருவரின் நேரத்தை கணிக்கக்கூடிய ஒரு கோயில் இருக்கிறது. அதுவும் நம்ம ஊரிலேயே. கோயில் தகவல். கோயிலின் பெயர் ஸ்ரீ கால தேவி நேர கோயில். தெய்வம் காலதேவி. அமைந்துள்ள இடம் எம்மு சுப்புலாபுரம் அருகில் உள்ள சிலார்பட்டி கிராமம், மதுரை மாவட்டம். கோயிலின் சிறப்பு. கோயிலின் கோபுரத்திலேயே நேரமே உலகம் என எழுதப்பட்டிருக்கும். அதாவது நேரம்தான் உலகம் என்பதை உணர்த்தும் விதமாக அமைந்துள்ளது. புராணங்களில் வரக்கூடிய காலராத்திரியைதான் இந்த கோயிலில் காலதேவியாக வழிபட்டு வருகின்றனர். இந்த கால தேவியின் இயக்கத்தில்தான் ஈரேழு புவனங்களும் இயங்குகிறது. பஞ்சபூதங்கள், கிரகங்கள், நட்சத்திரங்கள், காத்தல், அழித்தல், முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு அப்பாற்பட்டு இயங்கக்கூடிய சக்தியாக விளங்குபவர் காலதேவி. நேரத்தின் அதிபதியாக விளங்கக்கூடிய கால தேவிக்கு ஒருவரின் கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றக்கூடிய சக்தி உண்டு. இதுதான் இந்த கோயிலின் மிகப்பெரிய சக்தியாகவும் தத்துவமாகவும் விளங்குகிறது. இரவில் திறந்திருக்கும் கோயில். மற்ற கோயில்களைப் போல் பகல் பொழுதில் திறந்து இரவில் மூடப்படும் கோயிலாக இல்லாமல் சூரிய அஸ்தமனத்தின் போது திறக்கப்பட்டு சூரிய உதயம் ஆவதற்கு முன்னர் நடை சாத்தப்படுகின்ற வித்தியாசமான கோயிலாக இது உள்ளது. விசேஷ தினங்கள். இந்த ஆலயத்தில் காலதேவிக்கு உகந்த பௌர்ணமி, அமாவாசை தினங்களில் பக்தர்களின் கூட்டம் மிக அதிகளவில் வந்து வழிபட்டு செல்கின்றனர். கெட்ட நேரம் விலக என்ன செய்வது? இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் கோயிலை வலதிலிருந்து இடது புறமாக பதினொன்று முறை சுற்றி பின்னர் பதினொன்று முறை இடதிலிருந்து வலப்புறமாக சுற்றி வந்து ஸ்ரீகாலதேவிக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பதினொன்று நெய்விளக்கேற்றிய பின் கோயிலுக்குள்ளே சென்று கருவறைக்கு முன் உள்ள காலச்சக்கரத்தின் மீது அமர்ந்து பதினொன்று வினாடிகள் நின்று காலதேவிக்கு நேருக்கு நேராக நின்று தரிசனம் செய்தால் போதும்.
உங்களின் அனைத்து கெட்ட நேரமும் நீங்கி நல்ல நேரம் பிறக்கும் என்பதுதான் இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. இங்கு வரும் பக்தர்கள் தனக்கு இதை கொடு அதை கொடு என வேண்டுவதற்கு பதிலாக காலதேவியிடம் எனக்கு எது நல்லதோ அதை கொடு, நல்ல நேரத்தை கொடு என வேண்டினாலே போதும். அதேபோல் கோரிக்கை நிறைவேற மூன்று பௌர்ணமி மூன்று அமாவாசை கோயிலுக்கு சென்று காலதேவியை வணங்கினால் பில்லி, சூனியம், ஏவல், தீராத வியாதிகள் என அனைத்து பிரச்சனைகளும் தீரும். எப்படி செல்லலாம்? மதுரையிலிருந்து ராஜபாளையம் செல்லும் பேருந்தில் சென்றால் சுப்பலாபுரம் மெயின் ரோட்டில் இறங்கி இந்த கோயிலுக்கு ஆட்டோ அல்லது நடந்தே கூட கோயிலை அடைய முடியும். போக்குவரத்து வசதிகள் சாதாரண நாட்களில் அதிகம் இல்லாததால் முதலில் செல்பவர்கள் பௌர்ணமி அல்லது அமாவாசை தினங்களில் சென்றால் போக்குவரத்து எளிதாக இருக்கும்.